வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனிவாழ் பாலதண்டாயுதபாணி கரோரா குருநாதர் அருணாபெருமான் திருவடிகளே சரணம் சமர்ப்பணம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயமுத திருப்பொண்ட மகாமந்திரத்தில் கௌமார வரிசைப்படி பாடல் எண் 857 கொந்தார் மைக்குழல் என துவங்கும் திருப்பனந்தாள் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளத்தையும் பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாஜனம். இந்த பாடல் முருகா உபதேச பொருளை இப்போதே அருள்வாயாக என்று எம்பெருமானிடம் வேண்டிக் கொள்கிற பாடல். நற்பொருள் பெற பாடப்பெற்ற பாடல். இந்த தலம் கும்பகோணத்துக்கு வடகிழக்கில் 10 மைல் தொலைவில் உள்ள தலம். திருஞான சம்பந்த சுவாமியுடைய பாடல் பெற்ற அற்புதமான தலம். தந்தா தத்தன தந்தா தத்தன தந்தா தத்தன தனதான என்ற துள்ளலான சந்த குறிப்புடைய பாடல். கொந்தார் மைக்குழல் இந்தார் சர்க்கரை என்றே செப்பிய மொழிமாதர் கொங்கார் முத்துவடம் தான் இட்ட தனம் தான் இத்தனை மலைபோலே வந்தே சுற்றி வளைந்தால் அற்ப மனம்தான் இப்படி உழலாமல் மங்கா நற்பொருள் இந்தா அற்புதம் என்றே இப்படி அருள்வாயே. இந்தோட கதிர் கண்டு ஓட கடம் மண்டா நல் தவர் குடிவோட எங்கே அக்கிரி எங்கே இக்கிரி என்றே திக்கென வருசூரை பந்தாடி தலை விண்டோட களம் வந்தோரை சில ரணகாளி பங்காகத் தரு கந்தா மிக்க பணந்தாள் உற்றருள் பெருமாள். அற்புதமான பாட்டு. ஆகா. கொந்தார் மைக்குழல் இந்தார் சர்க்கரை என்றே செப்பிய மொழிமாதர் கொங்கார் முத்து வடம்தான் இட்ட தனம்தான் இத்தனை மலைபோலே வந்தே சுற்றி வளைந்தால் அற்ப மனம்தான் இப்படி உழலாமல் மங்கா நற்பொருள் இந்தா அற்புதம் என்றே இப்படி அருள்வாயங்கிறார் முதல் பகுதியில். ஆஹா. இப்போ இந்த முதல் பகுதியில் மங்கா நற்பொருள் அற்புதமான அடி. அந்தமில் பொருள் அப்படிம்பார் சம்பந்தர். பண்ணு நற்பொருள்பார் சம்பந்த பெருமான். ஆயி நன்பொருள் நுண்பொருள் ஆதி என்பார். அதே தான் அந்த இடத்துல நம்ம குருநாதர் சொல்றார். இப்போ முதல்ல இந்த பாடல் பொருள் கற்று பாட்டு வந்துடும். பூங்கொத்துக்குள் நிறைந்த கரிய கூந்தலையும் இந்து ஆர் சந்திரன் போன்ற முகத்தையும் அல்லது சந்திரனை கண்டது போல கண்களை குளிரச் செய்யும் மனப்பையும் கொண்டவர்கள் சர்க்கரை என்றே சொல்லப்பட்ட மொழிகளை உடையவர்களாகிய மாதர்களின் வாசனை கொண்டதும் அந்த முத்துமாலை போன்றுள்ள அந்த தனம் கொங்கையானது இந்த பூமியில் உள்ள மலை போலே எதிர் வந்து தோன்றி சுற்றி என் மனத்தை வளைந்தால் மனத்தை சுற்றி கவர்ந்து பற்றினால் அதனால் இந்த ஏழை மனமானது இழிவானவற்றையே நாடும் இம்மனமானது மோகமயக்கம் அடைந்து இப்படியே அலைந்தலைந்து அலைச்சல் வரும். இங்கனம் அலைச்சல் உற்றுவிடாமல் மங்குதல் அழிதல் இல்லாத சிறந்ததொரு உபதேச பொருள் இதோ இருக்கின்றது, பெற்றுக்கொள், இது ஒரு அற்புத பொருள் என்று கூறி இவ்வண்ணம் இப்போதே எனக்கு நீ அருள் புரிவாயாகன்னு ஒரு இணக்கமான உரிமையான வேண்டுகோளை முதல் பகுதியில் வைக்கிறார். ரெண்டாவது பதிவு போறார். எப்படி? இந்தோட கதிர் கண்டு ஓட கடம் மண்டா நல் தவர் கொடி ஓட எங்கே அக்கிரி எங்கே இக்கிரி என்றே திக்கென வருசூரை பந்தாடி தலைவிண்டோட களம் வந்தோரி சில ரணகாடி பங்காகத்தரு கந்தா மிக்க பணந்தாள் உற்றருள் பெருமாளே. சந்திரன் பயந்து ஓடவும் சூரியன் அதை கண்டு தானும் ஓடவும் கடம் மண்டா காட்டிலும் மண்டி நெருங்கி சென்று அங்குள்ள நல்ல தவசிகளும் குடும்பத்துடன் ஓடவும் எங்கே அந்த மலையில் ஒளிந்திருப்பவர்கள் எங்கே இந்த மலையில் ஒளிந்திருப்பவர்கள் என்று கூறியே திக்கென அங்கெங்கே உள்ளவர்களின் உள்ளம் திக் எனும்படி திடுக்கும்படியாக வந்த சூரனை பந்தடிப்பது போல அடித்து விரட்டியும் தலையற்று போய் சிதறிவிடவும் போர்க்களத்தில் வந்தவர்களை வந்த அசுரர்களை சில ரணதேவதைகளுக்கு ரணகாளி முதலிய சில ரணதேவதைகளுக்கு பங்கிட்டு தந்த கந்தனை சிறப்புமிக்க திருப்பனந்தாளில் வீட்டிருந்து அருள்வாளிக்கும் பெருமாளே பொருள் இந்தா என்றே அருள்வாயன் வேண்டுகிறார். இப்போ இந்த பாடலை இந்தாங்கிறது ஒரு அருமையான பிரயோகம் சார். இது ஏற்கனவே ஒரு பாடலை வந்திருக்கு, இதோ பெற்றுக்கொள் அப்படிங்கிற பொருள்ல. இந்த இகுதோர் இளம் குழவி என்றெடுத்து தேவி கையில் ஈந்தனனேங்கிறார் கந்தபுராணத்தில். நற்பொருள் இந்தா அற்புதம், அதாவது வள்ளிகோன் அன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு கூறப்பற்றோம்பார் கந்தரலங்காரத்துடைய அந்த அற்புதத்தை இந்த அடி நினைவுபடுத்துது. இப்படி ஒரு என்ன சொல்ல, இப்படி அருள்வாயங்கிறது, இப்படி அருள்வாய் அருள் புரிவாயங்கிறது ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். உரிமையுடைய அந்த உச்சகட்ட விளிம்ப உணர்த்துறார். அடுத்தது சூரனது திக்கு விஜயத்தின் போது சூரன் வருதலை கண்டு கரந்து வைகினன் ஆழியன் தேருடை கதிரோன் பார் கந்தபுராணத்தில். அதே தான் இங்கே சொல்றார். இந்து ஓட கதிர்கண்டோட அப்படி வர்றாங்க. இப்படி அற்புதமான பாட்டு. இந்த நான்காவது அடி சொல்லிட்டே இருக்கலாம். கொந்தார் மைக்குழல், கொந்துனா பூங்குத்துக்கள் மலர்குத்துகள், ஆறுனா நிறைந்த, மைக்குழல்னா கரிய நிறமுள்ள குந்தல், இந்துனா இந்து சந்திரன், மதிமுகத்தியர் அப்படின்னு பிரிதொரு திருப்புகழ் அடிகளார் சொல்லியிருக்கார். கொங்குனா மனம், மனப்பொருளாலான கலவையை பெண்கள் தம்முடைய மார்பகத்தில் பூசிக்கொள்வாங்க. இது தொய்யில் எழுதுதல்னு சொல்லுவோம். முத்து வடம்தான் இட்ட தனம்தான் இத்தரை மலை போலே வந்தே சுற்றி வளைந்தது. முத்துனா உடலுக்கு குளிர்ச்சி தரும். முத்துமாலை தமது மார்பில் அணிந்துக்குவாங்க. அதனால மலை என்று சொல்லும்படியாக பருத்துள்ள மார்பகங்கள், மலை முளைச்சியார் பெரிதொரு திருப்புகழ் அடிகளார். பருத்தந்தத்தினை தந்திட்டு இருக்கும் கச்சடத்தை உந்தி பருக்கும் பொன் பிரபை குன்ற தனமானார்பார் திருப்புகழ் அடிகளார். அற்பமனம்தான் இப்படி உழலாம். அற்பம்னா சிறுமை கீழ்மை. இப்படி அதாவது படி உலகம், இந்த உலகத்தில் உழலாமல் கருமுதல் தொடங்கி பெருநாள் எல்லாம் காமம் வெகுளி கழிபெறும் பொய் என்னும் தூய்மையில் குப்பை தொலைவின்றி கிடந்ததை அரிதின் புகழ் இகழ்ந்து போக்கி பொருதிரல் மையிருள் நிறத்து மதனுடைய அடுசினத்து ஐவகை கடாவும் யாப்பவிழ்த்து அகற்று அன்புகொடு மெழுகி அருளக்கேற்று துன்ப இருளை துறந்து முன்புறம் மெய்யெனும் விதானம் விரித்து நொய்ய கீழ்மையில் தொடர்ந்து கிடந்த என் சிந்தை அப்படின்னு திரு கழுமல மும்மணி கோவில பட்டினத்தடிகள் அருளி இருக்கிற மாதிரி கருவுற்று நாள் முதலாவே கீழ்மையில் தொடர்ந்து கிடப்பதுதான் மனம். மங்கா நற்பொருள் இந்த அற்புதம் என்று இப்படி அருளாய். மங்கா நற்பொருள் உயிரை மங்குதல் இல்லாத உயிர்நிலையில் வைப்பது உபதேச பொருள், உபதேச மந்திர பொருள் அடிகளார் அருளியிருக்கார். இப்படின்னா இப்பொழுது துணை செம்பொன் பதத்து இன்புற்று எனக்கென்று அப்பொருள் தங்க கொடுக்கும் சொல் தமிழ் தந்து இப்படி ஆழ்வாய்ம்பார்.
அப்படின்னா திருப்புகழ் அதே கருத்து தான். இப்படி இப்படி அருள்வாய்ங்கிற முன்னாடி சொன்ன மாதிரி உரிமை மிக்க பனந்தாள் உற்றருள் பெருமாள். திருப்பனந்தாள் என்பது சோழ நாட்டு காவிரி வடகரையில் உள்ள அற்புதமான திருத்தலம். கும்போணத்திலிருந்து மயிலாடுதுறையிலிருந்து பேருந்தில் போகலாம். இன்னைக்கு கார் வசதி எல்லாம் வந்துருச்சு. இறைவர் பேர் செஞ்சடையப்பர், தாளவனேஸ்வரர், ஜடாதரர், அருணஜடேஸ்வரர். இறைவியாருடைய பேர் பிருகன் நாயகி, பெரிய நாயகி, தாளவனேஸ்வரி. தலமரம் வந்து பனை, தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம், ஐராவ தீர்த்தம், தாடகை தீர்த்தம் முதலிய பல தீர்த்தங்கள் இருக்குது. பனையின் தாழில் அது அடியில் இறைவன் எழுந்தருளி இருக்கிறனாலும் பனைமரம் தலமரமாக இருக்கிறதுனாலும் பனந்தாள்னு பேர் வந்தது. கோயிலுக்கு தாடகீஸ்வரம், தாடகேஸ்வரம்னு பேர். தாடகை பூஜித்த மாதிரி இந்த பேர். தாடகை என்னும், அதாவது இந்த தாடகைங்கிற பெண் ராமாயணத்தில் வரும்போது இல்லை, வேற பெண். அது தாடகைங்கிற பெண் ஒருத்தி புத்திர பேர் வேண்டி இந்த திருத்தலத்து பெருமானை வழிபட்டு வந்தால் ஒரு நாள் இறைவனுக்கு மாலை சாத்தும் போது ஆடை நிகழ அதனை இரு முழங்கையிலும் பற்றி கொண்டு மாலை சாத்த முடியாமல் வந்த அவளுக்கு இறங்கி பெருமான் திருமுடியை சாய்த்து மாலை ஏற்றருளினார். அன்று முதல் சாய்வாக இருந்த சுவாமியின் திருமுடியை பின்னால் குங்குளி நாயனார் மாற்றினார். இந்த தலத்திற்கு தாளவனம், தாளம் பனை, தாளம்னா பனை அப்படின்னு ஒரு பேர் உண்டு. பிரகாரத்தில் இரண்டு ஆண் பனை மரங்கள் இருக்குது. திருஞான சம்பந்த பெருமான் வழிபட்டு திருப்பதிகம் அருளப்பட்ட தலம். குமரகுரு சாமிகள் நிறுவிய காசி மடம் இந்த தலத்தில் தான் இருக்குது. இந்த கோயிலுடைய இரண்டாம் திருச்சுற்றில் மேற்கு கோபுரத்தின் தென்பால் குங்குளிய கல்ய குங்குளி நாயனாருடைய கோயில் இருக்குது. இந்த நாயனார் மனைவியின் பேர் நீலாயின்னு கல்வெட்டு சொல்லுது. இப்படி பல அற்புதம் இருந்த இந்த தலத்து பெருமான்ட்ட வேண்டிக்கிறார். என்ன? முருகா, உபதேச பொருளை இப்போதே அருள்வாயாக என்று வேண்டிக் கொடுக்கிற பாடலை பழனியாண்டவன் திருவிடும் திருப்பனந்தாள் அமர் பெருமாள் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகன் கரோர குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம் முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோ முருகா முருகா முருகா.